வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு திரும்பி நம்ம கம்பெனியை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, ஸ்டாக்னா என்ன, இதோட பேசிக் ஃபண்டமெண்டல்ஸை நம்ம learn டு earn இல் பார்த்தோம். அதில் கொஞ்சம் இந்தியன் ஸ்டஃப்பையும் கலந்து பேசினேன். இது பீட்டர் லிஞ்ச் அப்படிங்கிறவர் எழுதின புஸ்தகம், one of the most important books. இது பேசிக்காக அந்த சமயத்தில் எப்படி மார்க்கெட் ஆர்கனைஸ் ஆச்சு, கேபிட்டலிசம்னா என்ன அப்படின்னு பேசிக் ஸ்டெப்ஸை ரொம்ப அழகாக ரொம்ப எளிமையாக அவர் சொல்லி கொடுத்துருக்காரு, ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில். இன்னைக்கு நான் ஒரு கம்பெனியோட டியூட்டிஸ் என்ன, அதோட share ஹோல்டர்ஸ்டன்னு, ஒரு கம்பெனி ஒழுங்காக பிஹேவ் பண்ணுதா, லிஸ்டட் கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுதா, ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதை செய்ய வேண்டியதை செய்யுதா அப்படின்னு பார்க்குறத செபி அப்படின்னு ஒரு ரெகுலேட்டர் பண்ணணும். செபிங்கிறது Securities Exchange Board of India அப்படின்னு ஒரு ரெகுலேட்டர், ரிசர்வ் பேங்க் மாதிரி, IRDAI மாதிரி. ஏர்லி 1990s இந்த செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு ரெகுலேட்டரை மன்மோகன் சிங் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. செபி ஆக்ட் அப்படின்னு போட்டு செபிக்கு ஒரு தலைவர் போட்டாங்க. அவர் பேர் ராமகிருஷ்ணன்னு பேர். அவர் தலைமையில தான் இது செபி இவ்வளோ பெருசாச்சு. போக போக பெரிய ஸ்ட்ரிக்டாகி போய் சிபி பாவே மாதிரி ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் ரொம்ப டைட் பண்ணி சரி பண்ணிட்டாங்க. Anything to do with stock or bond, ஒரு கம்பெனியோ ஒரு புரோக்கரோ ஒரு எக்ஸ்சேஞ்சோ செபிட்ட பர்மிஷன் வாங்காமல் பண்ண முடியாது. இன்றைக்கி செபிங்கிறது நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆகிடுச்சு. ஒரு கிளைண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு வந்ததுன்னா செபிட்ட கிளைண்ட் கூப்பிட்டிங்கன்னா செபி அந்த புரோக்கரையும் அவனையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி நார்மலாக ஜென்யூனாக புரோக்கர் ஃபால்ட்டில் இருந்து எக்ஸ்சேஞ்சில் ஃபால்ட் இருந்ததுன்னா உங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் நீங்கள் இஷ்டத்துக்கு வாங்கி பைசல் ஆர்டர் போட்டிங்கன்னா செபியால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறச்ச சில கிளைண்ட்லாம் நாங்கள் ப்ளேஸ் பண்ணாத ஆர்டருக்கு ட்ரேடு அவங்களா ட்ரேட் பண்ணிட்டாங்க புரோக்கர்னு கிளைம் பண்ணுறதுனால கன்ஃபர்மேஷன் வாங்கி அதை ரெக்கார்ட் பண்ணி வைக்கணுங்கிறது செபியோட ரூல். நான் ஒரு ஃபோன் போட்டேன்னா அந்த ஃபோனை கன்ஃபர்ம் பண்ணி தான், அட்லீஸ்ட் மெயில்லையாவது கன்ஃபர்ம் பண்ணாதான் அந்த ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். அதனால செபிங்கிறது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு ஏதாவது டீல் பண்ணுறச்ச செபி அப்ரூவ்டா அப்படிங்கிறத நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும். செபி அப்ரூவ்டு இல்லைன்னா இப்போ வேலூரில் ஒரு IFSன்னு ஒரு ஸ்கேம் நடந்த மாதிரி ஸ்கேம் நடந்து யாருமே உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்களாக ஆப்பு எங்கன்னு பார்த்து அங்கே போய் உக்காந்தீங்கன்னா அது உங்கள் தலையெழுத்து. அது மாதிரி ப்ராப்ளம் வரும். செபியோட ரூல்ஸ் படி எவ்ரி குவார்ட்டர் ஒரு கம்பெனி அதோட ஆடிட்டட் ரிசல்ட்ஸை கொடுக்கணும்.
Quarter 1, quarter 2, quarter 3, quarter 4ல் என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, லிமிட்டெட் லெவலில் ஆடிட் பண்ணி எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் ரிலீஸ் பண்ணணும். எல்லா கம்பெனியும் ஒரு அனலிஸ்ட்டுக்கு ஒரு கால் வைப்பாங்க. அந்த அனலிஸ்ட் காலுக்கு நீங்கள் கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நீங்களும் அந்த அனலிஸ்ட் காலில் உட்காந்து மற்றவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னு கேட்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஷேரை வாங்கிட்டா, ஒரு share வாங்கினா கூட நீங்கள் partner of a company. So இது மாதிரி கம்பெனியில் ஏதாவது ரூல்ஸை மாற்றணும், பெருசாக சம்பளத்தை கொடுக்கணும், இது மாதிரி எந்த ரூல்ஸ் வந்தாலும் உங்கள்கிட்ட கேட்கணும்னு ரைட்ஸ் இருக்குது. நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணுவாங்க. இந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுறதுச்ச உங்கள்கிட்ட வந்து டெஃபினட்டாக ஓட்டிங் ரைட்ஸ் இருக்குது. முன்னெல்லாம் என்ன பண்ணணும், ஃபிசிக்கலாக போய் ஓட்டு போடணும். கம்பெனியில் பாம்பேயில் இருக்கும், நீங்கள் உலகத்தில் எங்கேயோ இருப்பீங்க, உங்களால் ஓட்டு போட முடியாது. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, செபி ஆன்லைன்லேயே ஓட்டு போடலாம் அப்படின்னு வந்துடுச்சு. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே ஒரு ரெசல்யூஷனில் ஓட்டு எஸ் ஆர் நோன்னு போடலாம். உங்களுக்கு எவ்வளோ ஷேர்ஸ் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டு ஓட்டு இருக்கும். பட் டோட்டல் நம்பரில் ஒரு 26% ஆஃப் the 1 லட்சம் share கம்பெனி இது இருந்ததுன்னா, அதில் 26,000 ஓட்டு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா உங்களால் ஒரு ரெசல்யூஷனை பிளாக் பண்ண முடியும். அதுக்கு மேலே இல்லைன்னா ரெசல்யூஷனை நீங்கள் தோக்கடிக்க முடியாது. நார்மலாக ப்ரமோட்டர்ஸ் வந்து வெரி ஃபியூ ப்ரமோட்டர்ஸ் 76% வச்சுருப்பாங்க. So retail share holders, mutual fund, institutional share ஹோல்டர்ஸ்லாம் சேர்ந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு ரெசல்யூஷனை தோக்கடிச்சு போடலாம். இது வெரி கிளியர். ஒரு ரெசல்யூஷனில் நீங்கள் எப்படி ஓட்டு போடணும்னு ப்ராக்ஸி அட்வைசர்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த ப்ராக்ஸி அட்வைசர்ஸ் உங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை டிசைட் பண்ணி இந்த மாதிரி ஓட்டு போடலாங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டு போடுறதா வேண்டாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணி நீங்களே ஓட்டு போடுறபடி பண்ணிக்கலாம். இதுவே முன்னொன்று இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு. ஒரு வருஷம் முடிஞ்ச அப்புறம் ஒரு கம்பெனி வந்து ஆனுவல் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று பிரிண்ட் பண்ணும். முன்னெல்லாம் இந்த ஆனுவல் ரிப்போர்ட் பிரிண்ட் பண்ணி பேப்பராக எங்கள்கிட்ட வரும். அதை நம்ம கவர் டு கவர் படிப்போம். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வந்து இது மாதிரி எண்டில் எங்கேயாவது ஒரு சப்பில் ஒளிச்சு வச்சுருப்பான். அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு தாமோதரன் ஒரு செபி சீஃபு, பேப்பர் ரொம்ப வேஸ்ட் ஆகுது, அதனால் நீங்கள் பிரிண்ட் பண்ணி அடிக்க வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆன்லைனில் டிஜிட்டல் ஃபார்ம்லேயே ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் அனுப்பலாம். இந்த ஆனுவல் ரிப்போர்ட் உங்கள் கம்பெனியோட வெப்சைட்டில் இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த இன்வெஸ்டர் ரிலேஷன் செக்ஷன்லேயே அந்த share ஹோல்டிங் இருக்கும், அந்த ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கும். அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை நீங்கள் கவர் டு கவர் படிச்சீங்கனாலே உங்களுக்கு எல்லா இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸும் வரும். அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆர்ட்டு. அதை கவர் டு கவர் படிக்கணும். எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, எங்கே பணம் போகுது, எல்லாமே அதில் இருக்கும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எம்டி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, சேர்மன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, என்னெல்லாம் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, என்ன ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது, இது எல்லாமே இது மாதிரி ரிப்போர்ட்டில் இருக்கும். அதை படித்தாலே உங்களுக்கு பல விஷயங்கள் பிடிபடும். இதில் படித்ததும் தினம் நீங்கள் பேப்பர், நியூஸ் பேப்பரில் படிக்கிறதையும் ரெண்டுத்தையும் கோரிலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னத்தை படிக்கணும், எதை பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அந்த இம்பார்ட்டண்ட்டாக அதில் வந்து சில ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் கரெக்டாக படித்து அதுலேருந்து தான் நீங்கள் வந்து கம்பெனியோட ஹெல்த்தை கேல்குலேட் பண்ண முடியும். அந்த கம்பெனியோட ஹெல்த்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டும் குவார்ட்டர்லி ரிப்போர்ட்டையும் அக்கு வேற ஆணி வேறையாக படிக்க தெரியணும். வாரன் பஃபெட்டு பல இடத்துல சொல்லுவார், அக்கௌண்டிங்கில் உங்களுக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் தெரியலன்னா நீங்கள் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. அக்கௌண்டிங் தெரிஞ்சாதான் உங்களால் ஒரு பிஸ்னஸை அனலைஸ் பண்ண முடியும். அக்கௌண்டிங்கிறது பிஸ்னஸும் ஃபைனான்ஸோட ஒரு லாங்குவேஜ். இதை கற்றுக்கிட்டாதான் உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். இது ஒன்றும் பெரிய பிரம்ம ரகசியம் கிடையாது. யார் வேணால் எவ்வளோ ஈஸியாக இதை கற்றுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை கற்றுன்ட்டீங்கன்னா அதுலேருந்து செவரல் கீ ரேஷியோஸை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்ஸ் இந்த கீ ரேஷியோஸ்லாம் டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கம்பெனி வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு புரியும். அந்த தெளிவு வந்தாலே நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணுவீங்க. So the most important document ஒரு இன்வெஸ்டருக்கு வேணுங்கிறது வந்து ஆனுவல் ரிப்போர்ட். அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை முதல் 10 வருஷத்துக்கு அட்லீஸ்ட் 10 இயர்ஸுக்கு நீங்கள் வச்சுக்கிற கம்பெனியை அப்சைட் டவுனாக படிக்கலைன்னா உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் ஆனுவல் ரிப்போர்ட் படிக்கிறதுங்கிறது எப்படின்னு ஒரு ஆர்ட்டு. இதில் ஒரு பேசிக்காக வெறும் இன்ட்ரடக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். இதை டீட்டெயில்டாக நீங்கள் தான் கற்றுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.